வணக்கம். உளவியல் வேலைவாய்ப்பு அத்தியாயம் 4. காலேஜ்ல இறுதி ஆண்டு மாணவர்களுக்காக கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துறதுக்கு ப்ரொஃபசர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ப்ரொஃபசர் சிலர் சொல்வாங்க, இன்டர்வியூல பொண்ணுங்க பாஸ் ஆகலைனாலும் பரவால்ல, பசங்க நீங்க செலக்ட் ஆகணும், ஏன்னா பொண்ணுங்க காலேஜ்க்கு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டு வாங்க, பசங்க மட்டும்தான் குடும்பத்தை சுமக்கணும். இந்த மாதிரி ப்ரொஃபசர் பேரு ஃபெமினிஸ்ட்னு சொல்வாங்க. Feminist ப்ரொஃபசர் மனைவி குடும்பத்தை சுமக்குற எண்ணமில்லாம ஹஸ்பண்ட் சாலரில சொகுசு வாழ்க்கைக்காகவே கல்யாணம் செஞ்சிருப்பாங்க. தன் பொண்டாட்டி மாதிரி போலதான் எல்லா பொண்ணுங்களும் முடிவு பண்ணிடுவாங்க. காலேஜ்ல பொண்ணுங்களும் பசங்க கட்டுற அதே ஃபீஸ் தானே கட்டுவாங்க, அதே காசில் தானே Feminist ப்ரொஃபசர் சாலரி வாங்குறீங்க, ஏன் இந்த ஏற்ற தாழ்வு? இப்படிக்கு மணிகண்டன்.